ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யாருக்கு அப்படின்னா தமிழன் அவர்களுக்காக தான். என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அந்த மல்லிகை செடிக்கு வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்கலாமா, அதே போல் வந்து செடிகளுக்கு படா படாமல் அடித்தோம் அப்படின்னா நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ என்னோட பதில் வந்து கண்டிப்பாக வந்து களைக்கொல்லி அப்படின்றது வந்து கண்டிப்பாக நிறைய பேர் இப்போ வந்து வந்து பயன்படுத்திட்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ நிறைய பூக்கள் வைக்கக்கூடிய செடிகள் கூட கொஞ்சம் டல்லாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து களைக்கொல்லி அப்படின்றது வந்து ஒரு சில இரண்டு விதமாக களைக்கொல்லி இருக்குது. அதாவது வேறு அடிப்பரப்பு வரையும் போயிட்டு செடிகள் வந்து சாகிற மாதிரியும், அதே போல் வந்து மேலோட்டமாக அந்த தரைப்பகுதியோடு சாகிற மாதிரியும் ரெண்டு களைக்கொல்லி இருக்குது. ஸோ நிறைய பேர் மாற்றி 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 ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா வேறு நாடு அடிப்பரப்பில் வரையும் போகிற மாதிரியும் மேலே இருக்கிற மாதிரியும் ரெண்டு மெத்தடில் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த களைக்கொல்லி யாருக்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கும், களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தினா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படின்னா, செடிகள் வந்து ரொம்ப ரொம்ப தூரத்தில் நட்டுருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய இடைவெளி விட்டு நட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த களைக்கொல்லி அப்படின்றது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்கிற செடிகளுக்கு நம்ம என்ன தான் நம்ம செடிகள் மத்தியில் நம்ம படாமல் அடிச்சுட்டு வந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் செடிகளுக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ களை வந்தாலும் கண்டிப்பாக களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்துறதில்லை. ஸோ நிறைய பேர் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த களிமண் செம்மண்ணில் பார்த்தீங்கன்னா நிறைய புல்லுகள் வந்து நிறைய வரும். அதே போல் வந்து செடிகள் க்ரோத் வந்து நல்ல சம்மரியாக இருக்கும். அதே போல் எல்லா மண்களிலும் அதே மாதிரி வரும்னு நம்மளால் சொல்ல முடியாது. இருக்கும் பட்சத்தில் இந்த க களைகள்ன்றது வந்து மளிகை செடிகளை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து பாய்ச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா களைகள் அளவுக்கு அதிகமாக வரும். அதை யாராலையும் மறுக்க முடியாத ஒன்று. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா செடிகள் களைகளை நம்ம எப்படா கிளியர் பண்ணுறதுன்னு தெரியாமலே பார்த்தீங்க அப்படின்னா செடிகளை எடுத்துருவாங்க. ஸோ குண்டுமல்லி செடியே வேணாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் கூட போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு களைகள் வரும். அதனால் முக்கியமாக இதில் நம்ம மெயின்டைன் பண்ணுறது வந்து களைகள் அடிக்கலாமா வேணாமா, என்னை பொறுத்தளவுக்கு வேணாம் தான் சொல்லுவேன். ஏன் என்ன காரணம் ப்ரோ, ஏன் இப்படி சொல்கிறீங்க, ஏன் அடித்தா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, களைக்கொல்லி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா செடிகள் டோட்டல் ஈல்டு கண்டிப்பாக பாதிக்கப்படும். எனக்கு ஓரளவுக்கு வந்தால் போதும், என்னால் வந்து இந்த களையை வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியல, ஓரளவுக்கு பூக்கள் வந்தால் போதும், மருந்து அடிக்கலாமா, களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகப்படியான நிறைய உங்களுக்கு வந்து நல்ல செடிகள் வந்து ரொம்ப ஹீல்டு ஹெவி ஹீல்டு கொடுக்கணும் அப்படின்னா களைக்கொல்லியை அடிக்காமல் இருக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கொத்தி விட்டு சுத்தம் பண்ணி விட்டு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் களை வரும். ஒவ்வொரு பேட்ச்க்கும் நம்ம ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். ஸோ களைக்கொல்லி அப்படின்றது களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே என்ன ஆகும் அப்படின்னா டோட்டல் களையும் கண்டிப்பாக ரிமூவ் ஆகும், ச தோட்டமும் சுத்தமாக இருக்கும். ஆனால் செடிகளினுடைய ஈல்டு வந்து கண்டிப்பாக குறையும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா நிறைய பேர் எங்கள் ஏரியாவிலலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து ஈல்டும் குறைஞ்சிருக்கு, செடிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை போல் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு த்ரீ மந்த் களைக்கொல்லி அடித்து அடித்து நீங்கள் ஒரு த்ரீ மந்த் அப்படியே ரொட்டேஷனாக அதே மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா செடிகள் டோட்டலாக வீக் ஆகும். வீக் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் ஈல்டு கெட்டு போகும், செடிகளும் பழைய நிலைமை கண்டிப்பாக மாறாது. ஸோ அதனால் இருக்க இருக்க லோ கண்டிஷன் தான் போய்ட்டுருக்கும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா களைக்கொல்லி மேக்ஸிமம் அடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. பூக்கள் நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கணும் அப்படின்னா களைக்கொல்லி அடிக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் நிறைய இப்போ வந்து செடிகள் வச்சுருப்பாங்க, ரொம்ப ரொம்ப தூரத்தில் வச்சுருக்கிறவங்க வந்து தாராளமாக நீங்கள் வந்து களைக்கொல்லியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முடிந்த அளவுக்கு செடிகள் பக்கம் வரவே கூடாது அப்படின்றத ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து செடிகள் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்பொழுது ஒரு சின்ன துளி கூட அந்த செடி மேலே, மல்லிகை செடி மேலே படக்கூடாது. ஸோ அந்த மருந்துகள் பட்டாவே என்ன ஆகும் அப்படின்னா அந்த டோட்டல் இலை மேலே பட்டுச்சு அப்படின்னா டோட்டலாக அதை காஞ்சிரும். அதே போல் அந்த அந்த குச்சியையும் காய வைக்கும் அந்த மருந்து வந்து. ஸோ அதனால் இருக்கிற களையே வந்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிறமாக இருக்கிறத டோட்டலாக சரகு மாதிரி மாற்றுவோம் அந்த மருந்து வந்து. ஸோ அதனால் களைக்கொல்லி மு முடிந்த அளவுக்கு பயன்படுத்துங்க. அதே போல் இந்த மாதிரி தேவைக்கேற்ப பயன்படுத்துறது நல்லது. என்னை பொறுத்தளவுக்கு களைக்கொல்லி பயன்படுத்தாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்ல வரேன். அதாவது நான் யாருக்காக சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் என்னால் களையே சமாளிக்க முடியல, அந்த அளவுக்கு களை வருது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றவங்க தாராளமாக பயன்படுத்தலாம். பயன்படுத்தினாலும் நல்ல ஒரு ஈல்டு உங்களுக்கு கிடைக்காது. ஸோ போதுமான ஈல்டு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக களைக்கொல்லி பயன்படுத்தாமல் இருங்க. களைக்கொல்லி பயன்படுத்தினா கொஞ்சம் ஈல்டு டல் ஆகும் அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அதே தான் களைக்கொல்லியை வந்து செடிக்கு படாமல் வந்து நம்ம அடித்தோம் அப்படின்னா எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம செடிக்கு படாமல் அடித்தாலும் சரி, பட்டு அடித்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக களைக்கொல்லினாவே பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி கண்டிப்பாக வந்துருச்சு. ஆனால் வந்தாலையும் நம்மளுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக களைக்கொல்லி லேசான கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதே போல் வந்து இந்த ஊடுருவி போகிற மருந்துகளை தயவு செஞ்சு ஸ்ப்ரே பண்ணாதீங்க. கீழே பார்த்தீங்கன்னா செடிக்கு அடியில் மேலே களை மேலே அடிச்சிங்கன்னா அடி வேறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இது போயிட்டு பாயும் அந்த மருந்து. ஸோ அதனால் அந்த மாதிரியான மருந்துகள் பயன்படுத்தாமல் மேலோட்டமாக தரை வரைக்கும் செடிகள் வந்து காஞ்சி போகிற மாதிரி இருக்கிற களைக்கொல்லியை மட்டும் பயன்படுத்துமாறு எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வந்து இதெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு களைக்கொல்லி அடிக்கிறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை நன்றி, வணக்கம்.